மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சுல எல்லாத்தையும் எளிமையா எடுத்துக்கணும் சாரி சில பேரும் பாத்தீங்கன்னா நான் என்ன கேக்குறேங்க தெரியுங்களா வாழ போறது நூறு வருஷம்னு வச்சிங்களா ஐயா இதுக்குள்ள என்ன சார் இருக்கு என்ன இருக்குதுங்க இப்போ நம்ம செஸ் விளையாடுறோம் இல்ல விளையாட்டு விளையாடுறோம் ராஜா காயின்னு ஒண்ணு இருக்குது ராணி காயின்னுக்கு சிப்பாயின்னு ஒன்று இருக்குதா இல்லையா ராணிக்கு பவர் அதிகம் ராஜாவுக்கு ஒரு வேலை குறவு அதுங்க சிப்பாய்க்கு ஒண்ணும் கிடையாது ஆனால் அந்த கட்டத்தில் சதுரங்க கட்டத்துக்குள்ளே வரும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பவரில் இருக்குது ரெண்டு மணி நேரம் அந்த விளையாட்டை விளையாடுறோம் பிறகு எல்லாம் என்ன பண்ணுறோம் ராஜா காய் ராணி ராணிக்காய் காய் எல்லாம் சேர்த்து ஒரே பாக்ஸில் போட்டு வைக்கிறோம் அப்போ எதுக்குமே எதுக்கும் வேல்யூவே கிடையாது ஆ வாழ்கிற மனிதன்தான் அவர் மந்திரி இவர் எம்எல்ஏ இவர் எம்பி இவர் குடும்பஸ்தான் இவர் அதிபர் ஆறு அடி நிலத்துக்கு போகும்போது எல்லாம் ஒன்று தான் வாழ்க்கையினுடைய முடிவே அந்த டப்பாக்குள்ளே போன காய் மாதிரி தான் ஆகிய அதுக்கு பிறகு ஒன்றுமே கிடையாது வாழ்கிற மனிதன் வரவைக்கும் ஒரு மனிதன் சரித்திரம் படைத்தவனாக வாழ்கிற போதுதான் பிற்காலத்தில் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது நாம் எதுவாக மாற வேண்டும் என்று சதா நினைக்கிறோமோ நாம் அதுவாகவே மாறுவோம் என்பதுதான் கீதையினுடைய சாரம் ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியாது நான்தான் சொல்றது ஒரு எம்பி நிற்கிறானா ஒரு அரசியல்வாதி நிற்கிறானா ஒரு எம்எல்ஏ நிற்கிறானா அவனுக்கு ஒரு எக்ஸாம் வைங்க வாழ்க்கையில ஒரே ஒரு தேர்வு கரும் இது அது பதினெட்டு அத்தியாயம் பகவத்கீதையில் மூணாவது அத்தியாயத்தை டெஸ்ட் வை அது கர்மயோகா அத்தியாயன்னு பேர் செயலை செய் செயலை நேசித்து செய் செயலை செயலுக்காக செய் சாரம் எதையாவது ஒன்று பாஸ் பண்ண தான் சார் வரணும் அப்படி தான் வரணும் இல்லை அந்த மாதிரி அங்கே நெ நெறிமுறை வச்சுருக்கான் கூட ஒரு ஆறாம் கிளாஸ் பையன் அப்பா வந்து கேட்குறான் வாதியார் எப்படி இந்த பையன் இந்த எதிர்காலத்தில் என்ன ஆகும் கவலையே படாத அரசியலில் தலைவராக பிரகாசமாக வருவான் ஆறாவது படிக்கும்போது எப்படியா கண்டுபிடிச்சேன்னா எந்த கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு பெஞ்சில் படுத்துக்கிறாங்க அதனால இவன் அவன் அரசியலுக்கு தகுதியான ஆள் இன்னொரு ஆசிரியர் சொன்னார் ஏன் பையன் இன்னுமா வரும் அவனும் அரசியலில் பிரகாசமாக வருவான் அது எப்படி கண்டுபிடிச்சுனேன் ஒன்றும் இல்லை டேபிள் மேலே ஸ்டெசாஸ்கோப்பை வச்சேன் ஒரு பேனா வைச்சேன் ஒரு புத்தகம் வைச்சேன் ஒரு ஸ்பேனர் வச்சேன் ஸ்பேனர் எடுத்தான்னா அவன் வந்து ஒரு தொழிலாளியாக வருவான் ஒரு மெ ஒரு மெக்கானிக்காக வருவான் ஒரு இன்ஜினியராக வருவான் ஸ்ட்ரெட்டாஸ்கோப் எடுத்தானா அவன் டாக்டராக வருவான் ஒரு புத்தகம் எடுத்தான்னா ஒரு படைப்பாளியை வருவான் எழுதுகோல் எடுத்தான்னா ஒரு எழுத்தாளன் வருவான் அதனால் கண்டுபிடிச்சோம் அதே மாதிரி நாற்பது பேர்ல முப்பத்தொன்பது பேர் கண்டுபிடிச்சோம் ஓம்புள்ள நாளையும் சேர்த்து தூக்கி போனா அதனால இவன் அரசியல தலைவராக தான் வரணுமே தவிர வேற வழியே கிடையாது நாங்கள் முடிவு பண்ணோம்னு அது அதுக்கு ஒரு தகுதி இருக்குது நீங்க எப்பயுமே நீங்க கிளாஸ் ரூமா கூட பாருங்க நான் முப்பத்தாறு ஆண்டுல நான் சர்வே பண்ணி வச்சிருக்கேன் சார் நீங்க எதுவுமே தப்பாவாது நாற்பது பேர் நாலு ரோல உட்காந்தானா ஃபர்ஸ்ட் ரோல பத்து பேர் இருப்பான் சின்சியராக இருப்பான் பிளாக் போர்டு பாத்தியார் முகம் பேனா நோட்டு இதை தவிர அவன் பார்வே கிடையாது ஒன்றும் தெரியாது அதெல்லாம் பிற்காலத்தில் ஐஐஸ் ஐபிஎஸ் செகண்ட் ரோலாம் பார்த்தா கொஞ்சம் நெளியும் அப்படி இப்படி பார்க்கும் அதெல்லாம் வந்து இன்ஜினியரிங் டாக்டர் வக்கீல் அந்த பக்கம் க பெரிய பெரிய கரஸ்பாண்டன்ட்டும் பிரின்சிபால் இந்த மாதிரி ரோலாம் பார்த்தீங்கன்னா இந்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தனை ஜாப்லேயும் ஃபுல்லாக வந்து உட்காந்துருக்கும் ரோ மாப்பிள பெஞ்சுன்னே பெரியது கவலைப்படாத பெஞ்ச் அது அவன் எப்பையும் கலகல கல தான் இருப்பான் ஏன்னா மூணு ரோவும் தொந்தரவும் பண்ண மாட்டான் ஏன்னா பிற்காலத்தில் எம்எல்ஏ எம்பி அவன் தான் வரான் ஏன் அன்னைக்கு சிரிக்கிறான் வாங்கடிய மூணு பேரும் என்கிட்ட லீவ் கீவல நிக்கணும் உங்க பைல நாங்க ஏற்று போட்டால்தான் வேலையே நடக்கும் அவன் அன்னைக்கு முடிவு பண்ணிடுறான் அதனால் யாரும் திறமை இல்லாதவர் பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவதில்லை அது ஒன்று ஞாபகம் வச்சுங்க பெருந்தலைவர் காமராஜர் அதுதானே சார் செஞ்சாரு அவரை மாதிரி ஒரு மனிதாபிமானத்தினுடைய பார்க்க முடியுமா அது மாதிரி பார்க்க முடியுமா சார் நான் அடிக்கடி அவருடைய வாழ்க்கையில நான் ரொம்ப வியந்து போனது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நான் நினைவுபடுத்துறேன் லிஃப்ட் ஆப்ரேட் லிஃப்ட்டுக்குள்ளே சட்டமன்றத்துக்கு போறாரு ஆப்ரேட் பண்ற பையன் அழுகுறான் சார் போங்க சார் உங்களை உலகமே போகிறது ஒன்றால் நான் கஷ்டப்பட போகிறேன்னா என்னால் நீ என்னடா கஷ்டப்பட போகிறேன்னாரு ஓ நீ போட்ட ஜீவோவில் எனக்கு வேலை போக போகுதுன்னா என்னடா ஜீவோ போட்டாங்க என்ன விஷயம் சொல் விஷயம் விளக்க விலைக்க சொல்கிறான்னாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை இந்த லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு டென்த்து பத்தாவது கிளாஸ் படிச்சிருக்கணுமா குவாலிஃபிகேஷன் வச்சு போட்டாங்க நான் எயித்து தான் படிச்சிருக்கிறேன் எனக்கு வேலை போக போதுண்ணா அந்த ஓ அவர் என்ன பண்ணார் மனசு கெட்டு போயிடுச்சு அப்படியே வந்து ஜீவோன்னு போய் சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரி கூப்பிட்டார் ஆமாம் போன வாரம் தான் ஜீவோ வந்து அட பித்துக்குழி பசங்கள் பிடி சொன்ன பித்துக்குழி யார் நீ என்னயா ஏன் படிச்சிருக்கிற பொத்தான அழுத்தனா மேல போக போது பொத்தான அழுத்தனா கீழே வரும் போது இதுக்கு எதுக்கே பத்தாவது அட எட்டாவது பட்சம் அழுத்தனா ஏறாத அது இறங்காத அட போயா இந்த ஜீவோ கீழ்ச்சி போடு அவனாவது எய்த்து படிச்சிருக்கிறான் நான் அது கூட படிக்கல நாளைக்கு என்ன கேட்க மாட்டான் நான் எட்டாவது பட்சவனே வேலையில விட்டு வந்துட்டேன்னா அந்த எதுவுமே படிக்காத சீமாக்கிறான்னு கேட்டா நான் என்ன பண்றது அவனை வச்சு தன்னை ஒப்பிடுறாரு சார் அவரு இந்த மாதிரி ஒரு இறங்கி வந்து பாக்குற பார்வை யாருக்காவது உண்டா யாருக்காவது உண்டா சார் எவ்வளவு பெரிய மகாத்மா காந்தி நீங்களா நினைச்சீங்க ரொம்ப ஸ்ரீஷா அவர் எப்பயுமே ராமபஜனை தான் பண்ணி கிடப்பாரு ஆகும் சார் அவர் எவ்வளவு ஹிமரஸ் தெரியுமா எனக்கு மட்டும் சிரிக்க தெரியவில்லை என்றால் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டு இருப்பேன் எழுதி இருக்கார் அவர் எவ்வளவு பெரிய ஹோமரஸ் தெரியுமா சபரமதி ஆசிரமத்துல விருந்து நடக்கும் தினம் மதியானத்துல அப்படியே ரவுண்டு வருவாரு காந்தி அவர் அங்கே ரூல்ஸ் என்ன தெரியுமா இலையில எது வைச்சாலும் இலையை தவிர சாப்பிடணும் வேற அங்கே வைக்கவே கூடாது அவ்வளோ பயப்படுவோம் அவன் சாப்பிட்றவன் பூரா அன்னைக்கு ஒரு வெள்ளைக்காரன் வந்து உட்காந்துட்டான் ஆங்கிலேயம் வந்து உட்காந்துட்டான் இந்த சர்வ் பண்ணுறவன் போய் மகாத்மா காந்தியை கஞ்சிடான் சாமி என்ன தெரியுமா ரூல்ஸ் அது வேப்பலை அரைச்சி வேப்பலையை ப்யூர் வேப்பலையை அரைச்சி அது உப்பு கிடையாது காரம் கிடையாது தாளிப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்படியே ஒரு உருண்டை வைக்கணும் அதையும் இல்லைன்னு சாப்பிட்டாங்க கம்பல்சரி சாப்பிட்டான் அந்த மாதிரி கசப்பு உள்ளே போனால் எதிர்ப்பு சக்தி வரும்னு அவர் அன்றைக்கே கண்டுபிடிச்சி வச்சு தான் அதை வைச்சார் டெய்லி ஆகாரத்தில் வச்சார் நம்மளால் என்ன பண்ணால் நாங்கள் வைக்கும்போது சொன்னான் அந்த சர்வரு அவன் பிடிக்குமோ பிடிக்காத சாமி அவனை மட்டும் விட்டுருவோம்னார் ரூல்ஸ் படி நடப்போ அப்படின்ட்டார் அவனுக்கும் ஒரு உண்டை வச்சார் க்ரீன் கலரில் அவன் என்ன பண்ணான் கூட்டு காய்கறி பொரியல் அப்பளம்லாம் சாப்பிட்டுட்டு இதையும் தொட்டாம் பாரு இது டோட்டலாக கசக்கு எல்லாத்தையும் கசப்பாகுக்குது அவன் டெக்னிக்காக சிந்திப்பான்ல சரி இதை முதல்ல சாப்பிட்ருவான் அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா சாப்பிட்டா இதனுடைய உண்மையான சே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு உருண்டையை தூக்கி அப்படியே உள்ளே போட்டு முழுங்கிட்டான் காந்தி ரெண்டாவது ரெண்டில் பார்த்துட்டார் சர்வ் பண்ணுறோன்ன கூப்பிட்டார் பிடிக்காதுன்னு அந்த ஆளுக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன் அவன் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றான் அந்த மூஷன் சாப்பிட்டான் பாரு இன்னும் கொஞ்சம் வையின்னார் இப்போ இந்த ஆளால் அவனுக்கு ரெண்டாவது தண்டனை ரசனை என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருக்குது நாம எதையுமே பார்க்குறது சினிமா கூட கடமையான்னு பார்க்குறோம் எப்போ முடியும் போய் போய் கேட்போம் அது பாவம் எல்லாத்தையும் மறந்து உட்காந்து பார்க்க இன்னும் தோணப்ப தோண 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 டே பையனை கூப்பிடுறது பார்த்தாலும் எப்படி இங்கே உட்காந்து உட்காரு எப்போ பார்த்தோம்னா எப்போ முடியும் எப்போ முடியும் எப்போ முடியும் அங்கே கூடமா போய் டூர் போங்கன்னு ஒரு குடும்பத்துக்குலாம் நான் ரொம்ப குடும்ப மீட்டிங்கில் பேசுவேன் இப்போ ஜாயின்ட் ஃபேமிலி எல்லாமே போச்சு அது வேறு பாரதி வித்யாபாவன் ஃபேமிலியை பத்தி ரெண்டு மணி நேரமே பேசி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பையன் வந்து நான் கூட ஜாயிண்ட் ஃபேமிலி வீட்டுக்கு போய் பார்த்தா அவன் ஒய்ஃபும் சேர்ந்து இருக்கிறது இது இல்லடா ஜாயிண்ட் ஃபேமிலி அம்மா அப்பா தாத்தா பாட்டி உறவுகள்லாம் சேர்ந்து இருக்கிறதாடா ஜாயிண்ட் ஃபேமிலி நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறதாடா இல்ல நாங்க இருக்கிறோம் அவனுக்கு அதுவே விளக்கம் தெரியல இப்போது இல்லை எல்லாமே போச்சு சார் எல்லாமே போச்சு எல்லாமே பாடத்திட்டத்தில் இருந்தால் தான் மார்க்குக்காக படிக்கலாம் பாடத்திட்டத்தில் இருந்தால் தான் படிப்பான் போலக்குது இதெல்லாம் லைஃப் சொல்லி கொடுக்கல நம்ம நிறைய விஷயங்கள் ஆனால் பாட்டி கிட்ட கேட்போம் பாட்டி பாட்டி உன் கல்யாணம் எப்படி நடந்தது அதே நான் கேட்குறேன் உன் பாட்டம் முகத்தை நிமிந்து பார்க்குறதுக்கு எனக்கு நாலு வருஷம் ஆச்சு அதுக்குள்ளே உங்கள் அப்பரம் பிறந்துட்டான் என்ன ஆனந்தமான வாழ்க்கையா ஆ நாலு வருஷம் ஆச்சு நிமிந்து பார்க்கறதுக்கு ஆளை இல்ல ஒரு லைஃப் எப்படி இருந்ததுன்ற மகிழ்ச்சியா இருந்ததுங்கிற அதிகாரமா இருந்தாலும் அன்புதான் சார் அங்கே பெண்ணும் விட்டு கொடுக்கறது தயாரா இருந்தாங்க தீபாவளி கூட ஒரு பார்த்து சார் இப்போ ஒரு செய்தி வந்தது கேட்குறான் என்னடா நேற்று ரொம்ப கவலையா இருந்தேன் அட போடா ஒரு இருபதாயிரம் ரூபாயில என் புடவை பட்டு புடவை எடுத்தான் என் ஒய்ஃபுன்னா இன்னைக்கு ஜாலியா இருக்கிற அது தூயும் போய் காட்ட போய்கிறான் அது வாங்கின கஷ்டத்தை விட இந்த அவனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அவனுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னை விட கஷ்டத்துல விழறான் பத்தியா தான் சாரி இவனுக்கு பரிபூர்ண ஆனந்தம் இல்ல அன்னைக்கு ஊட்டி மலை மேல பஸ் போகுது சாயந்தரம் ஆறரை மணி இருட்டு போச்சு டிரைவருக்கு சீட்டுக்கு பின்னாடி ஒருத்தன் புலம்பெல்லாம் பொண்டாடி சரியில்லை புள்ள சரியில்லை வார்டு மெம்பர் சரியில்லை ஊரே சரியில்லை டிரைவருக்கு டென்ஷன் ஆகிட்டே கண்டக்டர் பண்ணி இடத்த மாத்தி உட்கார வை என்ன டென்ஷன் ஆகிறான் இல்லைன்னா எதுவும் நம்பிக்கை வை எல்லாம் சரியா போடும் எதை வச்சுன்னா நம்பறது இப்போ இப்போ எனக்கு ஒன்றா ரெண்டு கண்ணும் தெரியல இந்த பஸ் போகணும் நான் நம்பறேன் அவ்வளோதான் சார் பொண்டாட்டி மந்தான் பிள்ளைய மந்தான் வார்டு மெம்பரை மந்துட்டான் முருகா இந்த பஸ் மலையில் போய் ஒழுங்காக சேர்ந்துட்டான்னு வேணும் ஏன்னா மனுஷனுக்கு ஒரு துன்பத்தை விட இன்னொரு துன்பம் வந்தால் இதை மறந்துடுவான் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர்ல கூட அப்படிதான் தான் அறிக்கை வரும் பார்த்தீங்களா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் வரும் உடனே மக்கள்லாம் பார்ப்போம் என்ன யுத்தம் வருன்றாங்களே வருமா வருமா நாங்க சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் ஒரு காலத்துலேயும் வராது எழுதி வச்சிங்க வரவே வராது ஏன் அவன் நாட்டுல உற்பத்தி ஆகிற அத்தனை பொருளையும் நாம தான் வாங்குறோம் நான் சொல்றது சின்ன விஷயம்தான் தான் என் பையனே சொன்னான் காதல் கூட சீனாவில் தான் தோண்டி இருக்கும்னு எப்படிறான் வாரண்டியும் கேரண்டியும் கிடையாது அதனால அந்த காதல் கூட உதயமாக இருக்கும்ன்றான் அதனால வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் அதாவது நம்ம இன்னும் கூட சொல்லப்ப எளிமையாக சொல்லணும்னா இல்லாததற்கு இயங்குவதை விட இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிற மனப்பக்குவத்தை மனிதன் பெற்றுவிட்டால் அந்த வாழ்க்கையை விட ஒரு உயர்ந்த வாழ்க்கை உலகத்திலே யாருக்கும் கிடைக்காது விஷயம் சார் ஆனா நிறைய பேர் பக்குவப்பட்டுக்கிறோம் தாம்பரத்தில் ஒருத்தன் சொன்னான் என் சொத்தெல்லாம் தர்மத்துக்கு எழுதிட்டான் அப்புறம் பிறகுதான் தெரிஞ்சது அவன் பேர் தர்மம்னு இல்லையா அவன் எவ்வளோ பக்கமும் வய வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும் நீ யார் எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளும் ஆசைன்னு தெரியாது எனக்கு ஒரு நாள் அதுவே வாய் திறந்து கேட்டுது ஏன்னடா உன் வீட்டு சம்சாரத்துக்குலாம் வாங்கி கொடுக்குறேன் உன் கூட பொந்தங்களெலாம் வாங்கி கொடுக்குறேன் எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன் என்னம்மா சொல்லுமா நம்ம பொம்மிஸ் நைட்டாங்களா அது ஒன்று வாங்கி அட இதுக்காமல் போய் ஆசைப்பட்டேன்னு ஒரு வெள்ளை கலரில் வாங்கி அந்த கொடுத்து விட்டு ராத்திரி ஒன்றரை மணிக்கு அது போட்டுக்கு வெளியில் வந்து செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போனவன் அந்த வழியாக வந்து லாரன்ஸு ஆமாம் ராகவா லாரன்ஸ் படத்தை பார்த்துப்பட்டு அவன் பயத்தோடு வர்றவன் இதை பார்த்துட்டு ஏதோ ஒரு வெள்ளை பை தான் வந்துட்டான்னு சொல்லி கை கீழே உழுந்து அதிர்ச்சி அடைஞ்சு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டான்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பார்க்குற போது வாழ்க்கையில் எல்லாம் நிகழும் தான் எல்லாம் நிகழும் தான் அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது இன்பமும் துன்பமும் நிறைந்தது தான் வாழ்க்கை இந்த உலகமே கொடுமையானது தான் இன்னாதம்மா இவ் உலகம் இனிமை காண்பர் அதன் இயல்புணர்ந்தோர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய இலக்கியத்தில் பதிவு பண்ணியிருக்கிறான் அன்னைக்கு ஒருத்தன் சவ பெட்டி வேணும்னு ஆர்டர் பண்ணியிருக்கான் சவப்பெட்டி வேணும்னு ஆர்டர் பண்ணியிருக்கிறான் ராத்திரி ஒன்றரை மணிக்கு வேன்ல தூக்கி போயிருக்கான் குட்டி ஆணையில கொண்டு போய் சவப்பெட்டி தூக்கி போயிருக்கான் அது பிரேக் டவுன் ஆகி போச்சு ஓரமாக நிறுத்திட்டு ஐயோ அர்ஜென்ட்டாக கேட்டானா என்ன நினைக்கிறானோ ஏது நினைக்கிறானோன்னு அந்த பெட்டியை தூக்கி தலை மேலே வச்சிக்கணும் போயிருக்கிறான் எதிரில் வந்த மப்படியில் வந்த போலீஸ்காரன் இவனை மடக்கனா ஏதாவது நூறு இரநூறு சொல்லி மிரட்டினா எங்கடா போறேன்னு புதைச்ச இடத்துல புழுக்கம் தாங்க முடியல பொட்டியோட வெளியே போறான்னு போலீஸ்காரன் உழுந்து ஒரு வாரம் ஆச்சு அவ எந்திரிக்கிறான் இல்லையா அது அவ அவன் எவ்வளவு தெளிவாகிறான் பாருங்க ஐயோ போலீஸ் வந்து மடக்கிட்டான்னு நூறு இரநூறு போச்சு பழவ கூடாதே அச்சப்படுவதும் ஆச்சரியப்படுவதும் வெற்றிக்கு அடையாளமில்லை அட வைக்கப்படாதிங்க அணுகுமுறையில தான் அந்த வாழ்க்கையின் வெற்றியே இருக்கிறது ஏன்னா இதை ஒரு காலகட்டத்துல நம்முடைய கிராமங்களில் சொல்லி கொடுத்தாங்க வீடுகள்ல அம்மா அப்பா சொல்லி கொடுத்த ஒரு வாழ்க்கை முறை இருந்தது இப்போ அப்படி இல்லை எதையாவது நம்ம ஒண்ணு சொன்னா கூட பையன் அது சிலபஸில் இல்லைங்கிறான் ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ மார்க்கை நோக்கிய பயணத்தில் இருக்கிறான் மதிப்பை நோக்கிய பயணத்தில் நாம் இன்னும் அவனை திசை மாற்றவில்லை வருத்தத்தோடு சொல்கிறேன் நான் டெக்ஸ்ட் புக் ஆத்தராக இருந்தவன் தமிழ் ஏ ஏழாம் வகுப்பு தமிழ் எட்டாம் வகுப்பு தமிழர் பாட புத்தகத்தில் சென்ற ஆண்டுகளுக்கு முந்தை நான் தான் தயார் பண்ணது கடுமையான போராட்டத்தில் அந்த புத்தகத்தை உருவாக்கி தந்தேன் ஏன்னா இன்றைக்கி அவனுக்கு தேவையில்லாத செய்திகளை நம்ம போட்டு அவனை திணிக்கிறோம் முதலாம் பாணிப்பட்டி யுத்தத்தை பற்றி அவனுக்கு இன்னத்துக்கு கவலை அது முடிஞ்சு போன ஒன்று இரண்டாம் உலக போர் ஏன் நடந்து அதை பத்தி அவனுக்கு என்ன கவலை தேவையில்லாததை போட்டு அவனுக்கு திணிக்கிறோம் இப்போ சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருந்த காலத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற பையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார் ஒரு ஆப்பிள் ஒரு ரூபாயுக்கு வாங்கி அதே ஆப்பிள் ரெண்டு ரூபாயிலுக்கு வைத்தா என்ன கிடைக்கும்னா ஆறு மாசம் ஜெயில் கிடைக்கும்னா மிரண்டு போனார் என்னப்பா சொல்கிறேன்னார் அதிக லாபத்துக்கு விற்றா எங்களுக்கு ஜெயில் தண்டனை தான் கிடைக்கும் இந்த நாட்டு சட்டம் நான் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற போதே அந்த நாட்டினுடைய சட்டத்தை அறிந்து வைத்திருக்கிறான் என்றால் பிற்காலத்தில் அந்த அவன் நாட்டு பற்றோடு எப்படி இருப்பான் இன்னைக்கு நம்ம நம்ம ஊரில் அப்படி இருக்குங்களா ஒரு லிட்டர் பாலில் அரை லிட்டர் தண்ணி கலந்தால் எவ்வளோன்னு நம்மளே கணக்கு கேட்குறோம் அவன் எதை கற்றுக்கிறான் இன்னும் சொல்லப்போனால் ஏழுல எட்டு போக மாட்டான் போகவே போவாது பக்கத்தில் ஒன்று கடை வாங்கு டுவெல்த்து வரைக்கும் இதை தான் சொல்லிக் கொடுக்குறோம் அதுக்கு பிறகு அவனாவ தற்புத்தியான பிற்பாடு கடை வாங்கிடுறான் ஏண்டா கொடுக்கலன்னா ஒரு நாளாவது வாங்கினதை திருப்பி கொடுக்குற மாதிரி நீ கணக்கு சொல்லி நியாயம் தானுங்களே நியாயம் நம்முடைய பார்வை மனோபாவங்கள் மாறுபட்டு இருக்கிறது அதை நம்ம என்ன பண்ணணும் ஒரு காலகட்டத்தில் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க அம்மா அப்பா எப்படி லைஃப்ல எப்படி இருக்கணும்லாம் சொல்லி கொடுத்தாங்க நான் தன்னுடைய தாயை பெற்ற தாயை மறக்க முடியாது ஏன்னா முதல் ஆசிரியே அவதான் பிரபஞ்சத்தினுடைய முதல் ஆசிரியை மாபெரும் சக்தி என்று சொன்னால் ஒவ்வொரு சக்தியினுடைய வடிவமாக இருப்பது தான் பெண்மை அதிலே தாய்மை என்பதுதான் மிகப்பெரிய வலிமை உடையது என்னால்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆஃப்டர் போட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு சுற்றுவோம் எங்கள் அப்பா விவசாய வெளியிலேருந்து வர்றாருன்னா அப்பான்னு ஓடும் போதே பின்னாடி ரிவர்ஸில் பிடிச்சி இருப்பாங்க என்னடா பார்க்காத அப்பா பார்த்துட்டு அப்படி போய் உக்கார் அந்த ஆளே கடுப்பில் வரான் நீ போய் உக்கார் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கூப்பிட்டு ஸ்டூலில் உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்து அதுக்கு பத்து நிமிஷம் பிறகு ஒரு காப்பியை கொடுத்து விசிறி எடுத்தா அந்த விசிறி ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு போடா இப்போ அவர் ஆறில் வந்துடுத்தாரு வரும்போதே சொல்லுவாங்க அதுவே அஞ்சில் வருது ஏண்டா கிட்ட போறேன்னு வாங்க அப்புறம் ஆறுல வந்துடுத்துன்னுவாங்க ஒரு மாதம் இதை கேட்டுக்கிட்டு ஒரு நாள் கேட்டீங்கன்னா வரும்போது அஞ்சுன்ற அப்புறம் அப்புறம் ஆறுன்ற அரை மணி நேரம் பொறுத்துனா உள்ள இல்லைன்னா மனுஷனுக்கு ஆறு அந்த ஆள் வெளியில போனாலே ஒன்று குறைஞ்சி தான் வீட்டுக்கு வருவான் அப்போ போய் நீ அந்த ஆள் குதறிடுவான் இருக்கிற ஓ ஓமேல காட்டிடுவான் அதனால ஆறுக்கு வர்றதுக்கு தாண்டா நான் தண்ணியை கொடுத்து காப்பியை கொடுத்து ஸ்டடி பண்ணி அதை ஒரு ஆளா தயார் பண்ணி ஆறுக்கு ஒன்னா அந்த பிறகு நீ போய் அப்பா நின்னா என்னடான்னு கேட்பாரு இந்த தேவ ரகசியம் அந்த தெய்வத்தை விட வேற உலகத்தில் யாருக்குமே தெரியாது இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன் அந்த தாயினுடைய மனோபாவம் கட்டண மனைவிக்கு தெரிஞ்ச சண்டையே வராது சார் உள்ள நுழையும் போதே வந்துட்டியா அப்படின்னாலே உனக்கு வந்துடும் இல்லைங்களா இன்னைக்கு அந்த வாழ்வியல் நெறிமுறைகளே போச்சுங்க தாத்தாவும் பாட்டியும் கதை சொன்ன மண்ணுங்க அந்த மண்ணு இல்லைங்களா கதை சொல்லி நெறிப்படுத்தினாங்க சார் நான்லாம் நிறைய கதை கேட்டிருக்குறேன் இப்போ யார் கதை சொல்கிறாங்க அவங்கவுங்க கதையே பெருங்கதையாக இருக்குது இல்லை கூட ஒரு பையன் கேட்குற அம்மாவை நான் ஏற்கனவே ஊடகத்தில் சொல்லி சொல்லியிருந்தால் நினைவுபடுத்துறேன் அம்மா கிட்ட கதை கேட்குறா நான் வாழ்ந்த கதையை சொல்லுவேன் வளர்ந்த கதையை சொல்லுவேன் இரண்டு கதையும் எனக்கு தெரியும் எத்தனை தடவை நான் இல்லைடா இன்னொரு தடவை கேளு மனசில் நல்லா பதியும் அதெல்லாம் தெரியனே நிறையா பதிஞ்சு போச்சு நான் வேணா உனக்கு திருப்பி சொல்கிறேன் புது கதையை சொல்லுமாண்ணா இல்லை இல்லை உங்கள் அப்பா லேட்டாக வருவார் நீயும் மூச்சு நானும் முடிச்சுன்னு இருப்போம் புது கதையாக விடுவார் ஏன் லேட்டுன்னு கேட்டாலே போதும் கதை ஆரம்பம் ஆகிடும்ண்டா அந்த மாதிரி இருக்குது இன்றைக்கி லைஃபினுடைய போக்கு யாரையும் எதையும் கேட்க முடியலைங்க எல்லா இடங்களிலும் நமக்கு சிக்கல் அதிகமாக இருக்கிறது அந்த சிக்கலை கூட நம்ம பார்த்து கண்டுக்காமல் போகக்கூடிய ஒரு காலம் அன்னைக்கு ஒரு ஆஃபீஸில் ஒருத்தன் உள்ளே போகிறான் அங்கே லஞ்சம் கொடுப்பதுமில்ல லஞ்சம் வாங்குவதில்லைன்னு எழுதி வச்சுருந்தான் உள்ளே போனவன் வைத்தேஸ்வரோட கீழே ஒரு வரி எழுதினான் வதந்திகளை நம்பாதீன்னு எழுதி கொடுக்கணும் இல்லை அந்த பாதிப்பு அவனுக்கு தான் தெரியும் இல்ல இவன் பாட்டினி வேஷ்டத்துக்கு ஏக வசனத்தை எழுதுனான்னா இல்லைங்களா உலகம் அப்படி இருக்குதுங்க நமக்கு இப்ப நம்ம எந்த இதுவும் நம்ம என்ன நாங்கள் நம்ம மனசாட்சியோடு கேட்குறோங்க சம்பாதிக்கிறதுக்குரிய கல்வியை கற்றுக் கொடுக்குறோமே தவிர அவன் வாழ்வதற்குரிய கல்வியை நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறோமா இன்றைய காலகட்டத்தில் இல்லை சார் தயவு செஞ்சு அவன் அப்பாவை நேசிக்கலை அப்பாவை நேசிக்கலை தாத்தாவை நேசிக்கில அம்மா அப்பா அப்பாவை நேசிக்காத போது அப்புறம் தாத்தா பாட்டிங்க நேசிக்க போகிறான் இல்லைங்களா யூஷன் த்ரோ காலத்தில் மறுக்கிறான் நம்ம தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இப்போ வாழ்க்கை நெறிமுறைகள் அந்த காலத்தில் நான்லாம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தோம் சார் எல்லாமே நேச்சுராக இருக்கும் எல்லாமே ரொம்ப இயற்கையாக இருக்கும் சார் ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு ஒரு சினிமா கொட்டாயில் ஒரு படம் வருது அதை கூட போஸ்டர் ஒட்டி எடுத்து போறான் ஒருத்தன் பின்னாடி மேலே தட்டின்னு வரான் கணவனே கண்கண்ட தெய்வம் இன்றோடு கடைசியும் என்ன அருமையான அறிக்கை பார்த்தீங்களா வாழ்க்கையின் தத்துவத்தையே சொல்லிட்டான் சார் அவன் நானே கேட்டேன் நாளை நான் அது வேற படம் வருதுன்ட்டான் பா பாடத்தின் மூலம் பா படத்தின் மூலமாக பாடத்தையே செஞ்சுட்டாங்க நமக்கு என்ன அருமையானது சார் உண்மையிலே சொல்கிறேங்க பேர் வைக்கிறது கூட சார் ஒரு காலகட்டத்தில் உண்மையில் நடந்தது சொல்கிறேங்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படத்தை நடிச்சிட்டாரு என்ன பேருன்னு கேட்டார் தயாரிப்பாளரை நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொன்னார் அவருக்கு அன்னைக்கு பூரா தூக்கம் வரலை சார் மனசே சரியில்லை தூக்கமே வரல காலையில் வந்து தயாரிப்பாளரை கேட்டார் இப்போ ஒருத்தன் படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வரான்னு வச்சிங்க செகண்ட் ஷோ படம் பார்க்க ஒருத்தன் போகிறான் என்ன படம் பார்த்தப்பான்னு கேட்பான் நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுவான் சொல்லுவான் சொல்ல மாட்டானா இந்த சென்டிமெண்டா நல்லவன் வாழ்வான்னு என்ன படம் பார்த்த நல்லவன் வாழ்வான்னா அவனுக்கு ஒரு பாசிட்டிவ் எண்ணம் உருவாவதற்குரிய வாய்ப்பு கிடைக்குதுன்னா தலைப்பை மாத்துங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்புறம் மாத்தனாங்க ஏன்னா வார்த்தைகள்லேயே ஒரு வாழ்க்கையின் சரித்திரம் இருக்கிறதுன்னு ஒரு காலகட்டத்தில் அதற்காக தேடி அலைஞ்சு பெரியவங்க நமக்கு நெறிப்படுத்தினாங்க இப்போ நமக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு யாரு இருக்காங்க யாருமே இல்லை சார் நெறிப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை அதனால்தான் பல சிக்கல்கள் வருவதற்கு கூட அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது எல்லா இடங்களிலுமே எல்லா இடத்துலையுமே அப்படி இருக்கு சார் இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் நானெல்லாம் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன் சார் பசுமையான நினைவுகள் அது பேசுகிறது எப்படின்றதுக்காக அது தெரிஞ்சாலே போதுங்க மனிதனுக்கு தானே பேசுகிறதுக்கு கலையை கொடுத்துருக்காங்க கடவுள் லட்ச ரூபா போட்டு நாய் வாங்கினா கூட பேசும்மா அது அது பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை அதுக்காக எவ்வளோ பேர் கொஞ்சம் அன்னைக்கு போனால் அண்ணா நகரில் ஒரு நண்பரை பார்க்கலான்னு போனேன் ஒரு நல்ல நல்ல மனிதர் மடியில் நாயை உட்கார வச்சுன்னு என் ஜிம்மி என் பட்டு என் செல்லம் ஆத்தர ஆத்தரன்றார் ஏதோ ஒரு உடம்பு செல்ல போலது டானிக்கு ஊத்துறது அது வாயே திறக்கல அந்தாலும் டென்ஷன் ஆகி தூக்கி போட்டு உடச்சிட்டான் அப்ப அது இறங்கி போய் எப்படி சாப்பிட்ணுமோ அப்படி சாப்பிட்டு போட்டுக்கு ஏன்னா நான் என்ன கேக்குறேன் நீ இயற்கையான ஒரு குணத்தை மாத்த முடியுமா அதை அது என்ன சொன்னால் கேட்குமா அது இப்படி தான் செய்யணும்னா அதுக்கு என்ன இயல்பா அது அதுபடி போகணும் முதல்ல திறந்து ஊற்றி அது பாட்டு நான் சாப்பிட்டு போயிருக்கும் அதுக்கு ஒரு போராட்டத்தை வச்சு இல்லை தலைகீழ் விகிதங்கள் தலைகீழ் விகிதங்கள் இயற்கையானது இயற்கையானது மனிதனுக்கு கொடுத்துருக்கிற கொடைசைன்னு சொல்கிறேன் உண்மையிலேயே சொல்கிறேன் இயற்கையான கொடை தெரியுமா நமக்கு மிகப்பெரிய கிடைத்தற்கரிய மிகப்பெரிய கோடி கொடுத்தாலும் கிடைக்காத செல்வம் சிரித்து மகிழ்வது மட்டும்தான் மனிதனுடைய மிகப்பெரிய சொத்து அதையே நம்ம வீட்டில் இப்போல்லாம் காணாமல் போச்சு குழந்தைங்க சிரிச்சா கூட அம்மா கத்துது என்ன சிரிப்பு வாழுதுன்னு வாழறது தான் மனுஷன் சிரிக்கிறதே சொன்னேன் பஸ்ஸில் பயணம் பண்ணாலும் சரி ட்ரெயினில் பயணம் பண்ணாலும் எங்கே போ போனாலும் சரி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகுமே அங்கே கூட நம்ம எல்லாருமே சீரியஸாக உட்காந்துங்கிறோம் யார் யாரையும் பேசுகிறதே கிடையாது அப்படியே முறைச்சி பார்த்துன்னே வர்றது நான் ஒருத்தரும் ஒன்றும் இல்லை ஒரு ட்ரெயினில் ஏறி உக்காந்து என்னமோ ஒரு வார்த்தை கேட்டேன் எங்க போறீங்கன்னு கேட்டேன் இவ்வளவுதான் கேட்டேன் நான் எங்க போனா உனக்கு என்ன உனக்கு எல்லாம் சொல்லணுமா உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு எக்மோர் வரைக்கும் பேச வந்தான் சார் நான் கேட்டது ஒரு சின்ன கேள்விதான் எங்கப்பா போறேன்னு கேட்டேன் இது தப்பா இல்ல ஒரு வேடிக்கையான உலகமா இருக்கு சார் அதுக்காக தான் சொல்றேன் நானு நான் முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியர் சொன்னேன் இல்லையா நான் எவ்வளவோ அனுபவங்கள் நான் ஒரு ஆறு ஏழு புத்தகம் எழுதுனேன் அப்ப அந்த காலத்துல ரொம்ப அனுபவங்கள் நிறையா சார் ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும் வேலை செய்கிற இடமும் மந்த சந்தோஷமாக இருக்கும் வீட்டில் வந்து சந்தோஷமாக ரெண்டு இடத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும் அதனுடைய ரகசியங்களை பிறகு சொல்கிறேன் ரெண்டு இடமும் நம்ம பேலன்ஸ் பண்ணி வைக்கணும் அப்போ தான் லைஃப் நல்லா இருக்கும் ஒன்று ஒன்றுங்க வெளியில் இருக்கிற டென்ஷனை கொண்டு போய் வீட்டில் காட்டக்கூடாது வீட்டில் இருக்கிற டென்ஷனை கொண்டாந்து வெளியில் காட்டக்கூடாது தான் அங்கங்கே வச்சிடணும் அதுக்கு தான் வாசப்படின்னு ஒன்று வச்சுக்கிறேன்னா அதை அதோடு வச்சுக்கணும் கதவை சாத்திடணும் அதுக்கு பிறகு இங்கே வரணும் நான் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா என் ஃப்ரெண்டுங்கிட்டே நிறையா பேருங்க ஒரு ஆள் மேரேஜ் டே சார் அன்றைக்கி கல்யாண நாளுக்கு என்னை கூப்பிட்றான் கிஞ்சிறான் இன்னைக்கு வந்து சாப்பிட்டே தீரணும் அப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் அன்மேரினார் உண்மையாக அன்மேரிடே டோக்கன் எடுத்தேன் சங்கர் கபையில் சாப்பிட்றதுக்கு மத்தியானம் டோக்கன் எடுத்து வந்து எங்கள் கிட்ட கொடுத்து சாப்பாடு எடுத்துனோட ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன் என் கையை பிடிச்சிக்கிறார் அதெல்லாம் வேணாம்ப்பா அந்த டோக்கன்லாம் கொடு நான் ஐயாவை கூட்டி போகிறேன் சாரை கூட்டி போகிறேன் வீட்டுக்கு என்னப்பா இவ்வளோ தொந்தரவு பண்ணுறேன் இல்லை எனக்கு இந்த கல்யாண நாள் ஒரு ஏழைக்கு சோறு போறத பிரார்த்தனை சார் சத்தியமா நடந்தது சார் எனக்கு ஒரு சந்தோஷம் ஏழைன்னு சொன்னேன் பிச்சைக்காரன் சொல்லாத அதுல ஒரு ஒரு பெரிய கிரேட் இல்லையா அந்த வார்த்தையில இது மோசமான வார்த்தை அது அதை விட கொஞ்சம் தாண்டினது ஒரு நல்ல வார்த்தை நினைச்சு மனசுல அப்புறம் போய் சாப்பிட்டு வந்தேன்னு அது வேற விஷயம் ஏன்னா சில அறியாமையினால வரக்கூடியது சார் அறியாமையினால வரக்கூடியது நிறைய ஸ்டூடெண்ட்ஸு என்னன்னு வேடிக்கை காமெடி பண்ணுவான்னு தெரியுமா எங்களுக்கு சார் ஒரு பையன் ரெகுலராக வர மாட்டான் சார் நான் ஹெட்மாஸ்ட்ரேட்டர் சொன்னேன் பர்சண்டாக இருக்கிறேன் சார் அவர் சொன்னார் பத்து நாள் அவன் வரலன்னா பேர் எடுத்துருந்தார் இது யாரோ போய் சொல்லிட்டுக்கிறான் சார் அவங்ககிட்ட ஒன்பது நாள் வரமாட்டான் பத்தாவது நாள் வந்துடுவான் சார் வருஷம் பூரா அப்படி தான் சார் வந்தான் அவனை எடுக்கவே முடியல என்னால் பே பேரே எடுக்க முடியல சார் அவனை கடைசி வரைக்கும் போனான் யாரோ போய் இவனுக்கு மேட்ர விஷயத்தை விலைக்கு சொல்லிட்டான் என்ன பண்ணுவீங்க நீங்க அதாவது அவன் எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கான் பாருங்க அதனால் வாழ்க்கையில் நிறைய ரொம்ப மக நிறைய சார் நான் நாலாவது நூல்களில் கூட அது கூட குறிப்பிட்டிருக்கிறேன் சில இடத்துல அது கற்பனையாக இருக்க தான் நினைக்கிவிங்க உண்மையான சம்பவங்கள் நிறையா இருக்குது நிறைய விஷயங்கள் அவன் ஆன்சர் எழுதுறதெல்லாம் நான் அனுபவித்து அனுபவித்து படிச்சிருக்கிறேன் இன்னும் கூட இங்கே தயவு செஞ்சு வாட்சிக்கிறதுல உணர்ச்சி வசப்படக்கூடாது ஏன்னா உணர்ச்சி வசப்பட்ட உண்மை தெரிவதற்கு வாய்ப்பு கிடைக்காது நம்ம படிக்கிறமே இலக்கியங்கள் படிக்கிறமே எதுக்காக படிக்கிறோம் மனசை நிம்மதி நிறைவுபடுறதுக்கு மட்டும் இல்லை வாழ்வியலுடைய உண்மைகளை தெரிந்து கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக பாண்டியன் என்ன பண்ணிட்டான் கொன்றுவான்னு அதே நாக்கால பிறந்து சொன்னான் உணர்ச்சி வசப்பட்டான் கொண்டு வா அப்படின்றதுக்கு கொன்றுவா என்பதற்கு எவ்வளவு வேறுபாடுக்கு கொண்டு அவன் உயிரோட வந்திருப்பான் கொன்றுவான்னா முடிஞ்சு போச்சுக்காது அப்ப அவன் தவறழிப்பதற்கு அவன் நான் பிறழ்வதற்கு காரணம் அவன் உணர்ச்சி வசப்பட்டதுதான் உணச்சுவசப்படக்கூடாது வாழ்க்கை